அடுத்த டீச்சர் நம்ம பார்ட் ஏல பார்த்துட்டு இருக்கோம். 12 கொஷின் பார்த்தோம். இன்றைக்கி இப்போ பார்க்க போகிறது 13வது கொஷின் பார்ட் 2வில் பார்க்குறோம். மாலிக் உத் துஜர் என்ற பட்டத்தை பெற்றவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மாலிக் உத் துஜர் என்ற பட்டத்தை பெற்றவர் அப்படின்றது சிம்பிளாக தான் இருக்குது. பட் இது வந்து நம்ம அது 1347 உருவாக்கப்பட்ட பாமினி சுல்தான்கள் பேரரசுலேருந்து ஒரு கொஷினு பார்த்தீங்கன்னா option A Firuz Shah Bahmani, B Muhammad Shah இரண்டாம் முகமது ஷா, சி முகமது கவான், டி முகமது ஷா 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து +1 புக்கு தான், பேசிக் இந்த மாதிரி லெவலில் இருக்குது. நம்ம மெட்டீரியல் கொடுத்துருக்கேன். இது வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி முகமது கவான். முகமது கவான். மாலிக் உத் துஜர் அப்படின்னா என்னன்னு கூட அடுத்த ஒரு கேள்வி கேட்கலாம். ஸோ அப்படி கேட்டாங்கன்னா சீஃப் ஆஃப் the merchant, சிறந்த வணிகன், அதாவது தலைமை. ஸோ ஆப்ஷன் சி முகமது கவான். முகமது கவான் வந்து ஈரான் நாட்டை சேர்ந்த வணிகர். ஸோ இவர் இங்கே வந்திருக்காரு. இங்கே வரும்போது அவர் என்ன பண்ணார்னா இந்த பட்டத்தை உமாயூன் ஷா என்பவர், உமாயூன் ஷா என்ற பாமனி சுல்தான் வந்து இவருக்கு இதை கொடுக்குறாரு, தலைமை வணிகன். ஸோ மாலிக் உத்துஜர் அப்படின்னா சீஃப் ஆஃப் the merchant அப்படின்னு சொல்லுவாங்க. சீஃப் ஆஃப் the merchant அப்படின்றா தலைமை வணிகன் என்று அழைக்கப்படுவார்கள். இதை வந்து அவர் கொடுத்தவர் வந்து மாலிக் உத்துஜர் பட்டத்தை பெற்றவர் முகமது கவான், கொடுத்தவர் உமாயூன் ஷா அப்படின்றது நமக்கு தெரியணும். இது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பீடாரில் 3000 நூல்களை கொண்ட ஒரு கல்லூரி நிறுவனார். அவர் வந்து காஞ்சிபுரத்தில் வந்து அவர் வந்து 1481 கொல்லப்படுவார். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். நிறைய தகவல்கள் இருக்குது. பட் இருந்தாலும் இது நமக்கு இந்த வினாக்களை பார்க்குற ஒரு தோரணையில் போகிறதுனால கொஞ்சம் லிமிட் பண்ணி போகிறேன். மீதி நீங்கள் மெட்டீரியலில் படிங்க, இல்லை டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஸோ அடுத்தது விவசாயத்துக்கான தனித்துறையான திவான் இ கோகி அமைத்தவர் யார்? திவான் இ கோகி இது வந்து பேசிக் கொஷின் தான், நம்ம பயப்பட வேண்டியதே இல்லை. ஸோ 14வது கொஷின் திவான் இ கோகி அப்படின்னாவே நம்ம வந்து முன்னுக்கு முரணானவர் அப்படின்னு நமக்கு தெரியும். யாருன்னு உங்களுக்கு தெரியணும். Option A Malik Muhammad Jaisi, option B Malik Kafur, option C Muhammad bin Tughlaq, option D Alauddin கில்ஜின் இருக்குது. ஆனால் ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி முகமது பின் துக்ளக். திவான் இ கோகி அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் வந்து உருவாக்கிறார் அப்படின்றது நமக்கு தெரியணும். இதனுடைய தலைவர் வந்து அமீர் இ கோகி. ஸோ இப்படின்னு நமக்கு தெரியணும் இந்த இதனுடைய தலைவர். ஸோ முகமது பின் துக்ளக் காலத்தில் இவர் முன்னுக்கு முரணானவர் அப்படின்றது, முன்னுக்கு பின் முரணானவர் வந்து பராணி ரொம்ப சொல்லுவார் இவரை பற்றி. ஸோ இவரை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துக்கணும். ஸோ இந்த அமீர் கி கோகி தலைமையில் தான் இந்த திவானி கோகி வந்து உருவாக்குவாங்க. திவானி கைரத்துனா கைம்பெண்களுக்கான துறை அப்படின்னு நிறைய தெரியும் நமக்கு. இருந்தாலும் நீங்கள் இதுக்கான ஆன்சர் வந்து சி முகமது பின் துக்ளக்ன்றது தெரிஞ்சுக்கிங்க. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கொஷின் பார்த்தீங்கன்னா 15வது கொஷின். ஸோ இது வந்து அடுத்து ப்ரெசண்ட்டில் போகுது. சமூக ஜனநாயகம் அடித்தளத்தில் இருக்கும் வரை மட்டுமே அரசியல் ஜனநாயகம் நிலைக்கும், இதை கூறியவர் யார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சமூக ஜனநாயகம் அடித்தளத்தில் இருக்கும் வரை மட்டுமே அரசியல் ஜனநாயகம் நிலைக்கும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டிங்கன்னா option A Ambedkar, option B Jawaharlal Nehru, option C Rajendra Prasad, option D Mahatma Gandhi நமக்கு தெரிஞ்சிருக்கு. இதில் இது மாதிரி சொன்னவர் யாருன்னு கேட்டால் டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர். வந்து அம்பேத்கர் அப்படின்றது நீங்கள் பேசிக்காக போடலாம். ஊமைகளின் தலைவன் மூக் நாயக், ஊமைகளின் தலைவன் அப்படின்ற ஒரு பத்திரிகைக்கும் இதில் ஒரு விஷயங்களை வந்து எழுதியிருக்காரு. ஸோ அதில் தான் அதெல்லாம் எழுதியிருக்காருன்னு நீங்கள் படிச்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா டீச்சர்ஸ்? அடுத்த நம்ம பாடத்துக்கு அடுத்த கொஷினுக்கு போகலாம். 16வது கொஷின்ஸ். 16வது கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திரத்தின் போது இந்தியாவில் எத்தனை பல்கலைக்கழகங்கள் இருந்தன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து யூனிவர்சிட்டிக்கான எக்ஸாம்ன்றதுனால இது மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ சுதந்திரத்தின் போது இந்தியாவில் இருந்த பல்கலைக்கழகங்களின் எண்ணிக்கை வந்து 18. ஸோ 1948க்குள்ளே 20 பல்கலைக்கழகங்கள்லாம் இருந்தது. இது வந்து 48ல் டாக்டர் ராதாகிருஷ்ணன் குழு அப்படின்னு ஒன்று உருவாக்கப்படும். ஸோ இந்த ராதாகிருஷ்ணன் குழு வந்து பல்கலைக்கழக மானிய குழுவை பற்றி சொல்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. இது வந்து மொத்தம் 18 பல்கலைக்கழகங்கள். எக்ஸாக்டான 20 சொல்லலாம், இல்லை 20 இல்லை, 22லாம் கிடையாது. என்னோடய ஆன்சர் வந்து ஏ, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து நிறைய குழுக்கள்லாம் உருவாக்குங்க. லட்சுமணசாமி முதலியார் குழு, அடுத்ததாக உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வரும் பக்தவச்சலம் குழு, இந்த மாதிரி ஒவ்வொரு குழுவாக போயிட்டு கோத்தாரி கல்வி குழு, இந்த மாதிரி ஒவ்வொரு குழுவாக போகும். சரிங்களா? இப்போதைக்கு இது வந்து பேசிக்காக உங்களுக்கு என்னோடய ஆன்சர் வந்து ஏ 18 அல்லது 20 கொடுத்தா 20 போட்டுருக்கலாம். சரிங்களா? ரைட். அடுத்ததாக 17வது கொஷின். ஸோ 17வது கொஷின் பார்க்கலாம் டீச்சர்ஸ். ஸோ 17வது கொஷின் பார்த்தீங்கன்னா, 1947ஆம் ஆண்டு நவம்பர் 27ஆம் தேதி முதல் விஷயங்கள் முதலில் வர வேண்டும். முதல் விஷயம் இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மை, இது வந்து முக்கியம் என்று கூறியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஸோ முதல் விஷயம் முதலில் வர வேண்டும். எதுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்புக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் சொன்னாங்க இந்த கொட்டேஷன் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், பட்டாபி சீதாராமையா அப்படின்னு நமக்கு இருக்குது. ஸோ இந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்காகவே எடுத்த உடனே சர்தார் வல்லபாய் பட்டேல் இரும்பு மணி தான் சொல்லியிருப்பார், பாதுகாப்பு நான் நினச்சி போட்டுருவீங்க. பட் இந்த டேட்டில் பேசுனவர் வந்து நம்மளுடைய ஜவஹர்லால் நேரு தான் அதை சொன்னார். முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு தான் அதை சொன்னார். அதுக்கப்புறம் சர்தார் வல்லபாய் பட்டேல் கொடுத்தாரு. ஸோ அவர் வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சராகிட்டு எல்லாத்தையும் இணைக்கும் பொறுப்பை ஏற்று நடந்துக்கிட்டார் அப்படின்ட்டு. பட்டாபி சீதாராமையா ஆந்திர மாநிலம் வேண்டும் என்று முதல் கோரிக்கை விடுத்தவர் அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த விஷயங்கள் பட்டாபி சீதாராமையா INC இந்திய தேசிய காங்கிரஸ் ஒரு புத்தகத்தை எழுதியவர். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? Right teacher. அடுத்த கொஷின் பார்ப்போம். 18வது கொஷின், இந்திய அரசியலமைப்பில் அவசர கால நிதி விதிகளை எந்த பிரிவு வழங்குகிறது? நிதி சம்பந்தமானது ஃபைனான்சியல் விதிகளை எந்த பிரிவு வழங்குறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ 352 பிரிவு, ஆர்டிகல் வந்து 356, ஆர்டிகல் 358, ஆர்டிகல் 360 கொடுத்துருக்காங்க. ஸோ நிதி சம்பந்தமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆர்டிகல் 360 நமக்கு தெரியணும். ஸோ 352 வந்து தேசிய நெருக்கடி. ஸோ தேசிய நெருக்கடி, இந்த மாநிலங்களை கலைப்பதற்கான நெருக்கடி, மாநிலங்களை கலைப்பதற்கான ஒரு அவசர சூழ்நிலையில் மாநிலங்களில் பயன்படுத்தக்கூடிய அதிகாரம். 360 வந்து நிதி விதிகள் சம்மந்தமான அவசர கால நெருக்கடி. இது இந்தியாவில் ஒரு முறை கூட பயன்படுத்தலை. ஸோ இதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? Right teacher. இதுக்கான விடை ஆப்ஷன் டி, நிதி விதிகளுக்கான அவசர கால பிரிவு வந்து 360 தெரிஞ்சுக்கங்க. தேசிய நெருக்கடி 352 தெரிஞ்சுக்கங்க. மாநிலங்களை கலைப்பதற்கான ஒரு மசோதாக்களை குடியரசுத் தலைவர் வந்து மாநிலங்களை பயன்படுத்தணும் அப்படின்னா 356 ஞாபகம் வச்சுங்க டீச்சர். ரைட், அடுத்ததாக பார்ப்போம். ஸோ 19வது கொஷின்னு, எப்பொழுது தேசிய கொடியின் வடிவமைப்பு இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? பெங்களி வெங்கண்ணா அவரால் உருவாக்கப்பட்ட அந்த தேசிய கொடியை பற்றிய ஒரு PhD பண்ணவர் அவர். வந்து கொடுத்த கொடியை எப்போ நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 22 1947ன்றது நம்ம பேசிக்காக கரெக்டான ஆன்சரு. ஸோ நம்ம நேரடியாக போயிடுவோம். ஸோ தேசிய கொடி, அது மாதிரி காலண்டர் எப்போ, அப்புறம் ஆலமரம் எப்போ ஏற்றுக்கிட்டாங்க, அடுத்து கங்கை டால்பின் நீர் வாழ் நீர் உலகத்தை எப்போ ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு இயர் கொடுப்பாங்க. ஸோ காலண்டர் நாட்காட்டி எப்போ, இதெல்லாம் நம்ம வந்து மெட்டீரியலை கொடுத்துருக்கு, படிச்சுக்கோங்க. இதில் கண்டிப்பாக இந்த பி ஆன்சர் எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு போட்டால் 22 ஜூலை 1947. ஓகேங்களா? ரைட், அடுத்ததாக நம்ம பார்க்கலாம் 20வது கொஷினு, மார்டிமர் வீலர் ஹரப்பாவை அகழாய்வு செய்த ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம பார்க்கும்போது 1921 தயாராம் சகானின்னு நம்ம படிப்போம். அங்கே அதெல்லாம் கேட்கல கொஷின். மார்டிமர் வீலர் எப்போ வந்து பண்ணார் அப்படின்னு கேட்குறாங்க. இவர் வந்து ஹரப்பாவை அகழ்வாய்வு செய்த ஆண்டு வந்து 1946. ஸோ 46 தான் அவர் பண்ணார் அப்படின்றத நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த கொஷின் இது மாதிரி ட்விஸ்ட் வச்சு கேட்பாங்க. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கொஷின்ஸ். ஸோ 21வது கொஷின், ஜாகோபி கூற்றுப்படி, ஜாகோபி வரலாற்று ஆய்வாளர். அவருடைய கூற்றுப்படி வேத நாகரிகம், ஸோ வேதகால வேதிக் பீரியட் என்பது தழை துவங்கிய செழித்த காலம் எதுன்னு கேட்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிமு 4500லேருந்து 2500 கிமு வரைக்கும், 2500லேருந்து 1100 கிமு வரைக்கும், 3500லேருந்து 2100 கிமு வரைக்கும், 1000லேருந்து 750 கிமு வரைக்கும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜாகோபியோட விஷயம் பார்த்தீங்கன்னா இவர் எதை வச்சு ஆராய்ச்சி பண்ணாரா, ரிவர் சரஸ்வதி பற்றி பண்ணுறாரு. ரிவர் சரஸ்வதி அந்த நதிக்கரையை வச்சு ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. இதனுடைய காலம் வந்து ஆப்ஷன் ஏ 4500 முதல் 2500 வரை அப்படின்ற செழித்தோங்கிய காலம்தான் இது அப்படின்ட்டு இது வந்து சரஸ்வதி நதியை ஆராய்ச்சி செய்து அதன் மூலயமா அவர் வந்து தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த காலகட்டத்தை வந்து நிர்மாணம் பண்ணியிருக்காருன்றதை தெரிஞ்சுக்கங்க டீச்சர்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் 22வது கொஸ்டினுக்கு போவோம். 22 ஆக்சுவலி பேசிக்காக கொஸ்டின் கேட்டால் நீங்கள் சொல்லிடுவீங்கன்னு தெரிஞ்சு தான் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. பாபிலோனிய முறைப்படி, ஸோ பாபிலோனியன் முன்னாடி இருக்க பாபிலோனிய முறைப்படி தொங்குங்கூடத்தை கொண்டு வந்த பாபிலோனிய முறைப்படி கோள்களின் நிலையை கணக்கிட்டவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கோள்களை பற்றி நம்ம பார்த்தோன்னே ரெண்டு பேர் பார்ப்போம். எல்லாமே குப்தர் காலத்தில் தான், 6ஆம் நூற்றாண்டு தான், எல்லாம் புரியும். ஆரியப்பட்டிய நூல் எதுனான்னு தெரியும். வராகமித்திரர் வந்து வராகமித்திரன் புக்கு எதுனான்னு தெரியும். பாஸ்கரர், தன்வந்திரி ஒரு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். பாபிலோனிய முறைப்படினும் போது டவுட் வந்துடும் நமக்கு. So option A Varahamihira, option B Aryabhattar, option C Bhaskarar, option D Dhanvantari அப்படின்னு தெரியும் போது இது வந்து கோள்களின் நிலையை கணக்கிட்டவர் வந்து ஆரியபட்டர். ஜீரோவை கண்டுபிடிச்சவர் ஆரியபட்டர் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. ஸோ இதுக்கான விஷயங்களை குப்தர் காலம் ஒரு பொற்காலன்ற டாப்பிக்கில் 8 பேஜுக்கு மேலே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. ஆரியபட்டர் எழுதிய கணித நூல் நீலாவதி. ஸோ இந்த மாதிரி முக்கியமான கொஷினும் வர வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒவ்வொன்றா படிக்கணும். அடுத்த டீச்சர் அடுத்த கொஷின் பார்க்கலாம். 23வது கொஷின், 121 வகையான அறுவை சிகிச்சை கருவிகளை பட்டியலிட்டு கூறியவர் யார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தன்வந்திரி, சுஸ்ருதர், சமணர்கள், பிரம்மகுப்தர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 கொஷின் பாருங்க. இப்போ குப்தர் காலத்தில் வந்து சரகர் அப்படின்னு ஒருத்தர் வருவார். அடுத்தது சுஸ்ருதர் இந்த ரெண்டாவது இருக்கார். இந்த 20 அறுவை சிகிச்சை அப்படின்னாவே சுஸ்ருதர் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சார் எப்படி சார் நான் ஞாபகம் வச்சது? சரகர் MBBS அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரகர் பேசிக்காக பொது மருத்துவம். சுஸ்ருதர் எஸ் வருது இல்லையா, எஸ்லேயே கூட வந்து எஸ் போட்டுங்க. சர்ஜன் அப்படின்னா சர்ஜனானது அறுவை சிகிச்சையாளர் ஞாபகம் வச்சுங்க. சுஸ்ருதர் 120 கருவிகளின் பட்டியலை அளவிட்டது இல்லாமல் இந்தியாவின் முதல் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர் அல்லது முக அறுவை சிகிச்சை, முக அறுவை சிகிச்சை நிபுணர். பிளாஸ்டிக் சர்ஜரி அவர் பயன்படுத்தினார். அல்லது முக அறுவை சிகிச்சை நிபுணர் என்றும் அழைக்கப்படுகிறவர் சுசுருதர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் வந்து எழுதின நூல்கள் ஒரு 3 புத்தகம் இருக்குது, இதை பார்த்துக்குங்க. அப்போ சரகர் ஒரு MBBS பொது மருத்துவர். இங்கே 21 வகைகள் கருவிகளை வெளியிட்டவர் சுசுருதர் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுங்க. மீதில் சமணர்கள் இதெல்லாம் தேவையில்லாது, தன்வந்திரியா தேவையில்லாது. ஸோ இவர் வந்து ஆயுர்வேதத்துக்கு போயிட்டான்னு உங்களுக்கு தெரியும், பிரம்மகுப்தர் அப்படின்னு தெரியும். ஸோ இது சரியான விடை வந்து சுசுருதர். எஸ் போட்டுங்க, சர்ஜன், சுசுருதர் SU surgeon அப்படின்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர் நீங்கள் எழுதலாம். இது ப்ரிலிமினரி IAS IPSல கொடுக்குற கொஸ்டின். முக அறுவை சிகிச்சை நிபுணர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? Okay teacher. அந்த காலகட்டங்கள்லாம் முகத்தை என்ன பண்ணுவாங்களா, வால் போடும்போது மூக்கு வெட்டிடுவாங்களாம். ஸோ அப்படி வெட்டிடும்போது அழகு போயிடுறதுனால அந்த 2 மூக்குக்கும் இந்த பப்பாளி பைப்பு இருக்கு இல்லையா, பப்பாளி மரம் இருக்க அந்த பைப்பு, அதெல்லாம் வச்சு செட் பண்ணி அந்த மூக்கை மீண்டும் வந்து ஒட்டுவதற்கான பணிகளெல்லாம் அப்பயே அவர் வந்து தையல் போடும் பணிகள்லாம் ஈடுபட்டிருக்காரு சுசுருதர். அப்படி விளக்கமாக படிக்கும் போது தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். சரிங்களா? Okay teacher. அடுத்தது 24, ஆத்மாவின் அன்பு நல்ல செயல்களை விட முக்கியத்துவம் வாய்ந்தது என்ற கூறியவர். நல்ல செயல்களை விட முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கூறியவர் யாருன்னு கேட்டால் ஆப்ஷன் ஏ மகாவீரரா, ஆப்ஷன் பி புத்தரா. ஏன்னா இவங்க 2 பேரும் கிடையாது உங்களுக்கு தெரியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுக்கான சரியான விடை புத்தர். புத்தர் வந்து திரிபிடகங்கள், நல்ல செயல், நல்ல நடத்தை, நல்ல அறிவு அப்படின்னு சொல்கிற இந்த திரிபிடகங்களில் புத்தர் வந்து சொல்லியிருக்காரு. ஆப்ஷன் பி இதுக்கு சரியான விடை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஷின் 25வது கொஷின் பார்ப்போம். மதுரா விஜயம். இவர் வந்து என்ன பண்ணார், ஒரு படையெடுப்பு பண்ணுறாரு. மதுரையின் மீது ஒரு படையெடுப்பு ஏற்படுத்துகிறாரு. அவர் வந்து குமாரக்கம்பர் வந்து படையெடுக்கிறாரு விஜயநகர ஆட்சி காலத்தில். அவருடைய மனைவி கங்காதேவி தன்னுடைய கணவர் குமாரக்கம்பர் மதுரை மீது எடுத்த படையெடுப்பை பற்றி விவரிக்கின்றார். அதனால் மதுரா விஜயம் என்ற நூலை எழுதியவர் கங்காதேவி என்ற பேசிக் கொஷின் உங்களுக்கு தெரியணும். இதில் நிறைய புக்ஸ்லாம் வருது, யார் யாருன்னா எழுதுனாங்கன்றது கிட்டத்தட்ட 15 புத்தகத்துக்கு மேலே இருக்குது. ஸோ அந்த புத்தகங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுங்க. இதுக்கான ஆப்ஷன் வந்து சி, மதுரா விஜயம் என்ற நூலை எழுதியவர் கணவர் குமாரகம்பரின் மதுரை படையெடுப்பை பற்றி எழுதியிருக்கிறார். எழுதியவர் கங்காதேவி, நம்ம வச்சுக்கோங்க. அடுத்து 26வது வீர நரசிம்மர். ஸோ வீர நரசிம்மர் தோற்றுவது சங்கம சாளுவ, சங்கம சாளுவ, துளுவ, ஆரவீடு அப்படின்னு நமக்கு தெரியணும். எப்பயுமே ஒரு விஷயம் பண்ணும்போது யார் தோற்றுவித்தார், யார் வந்து முடிச்சிட்டார் அப்படின்னு நமக்கு தெரியணும். ஸோ வந்து இது விஷயம் தெரிஞ்சிருந்தால் தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் 1336 ஹரிகரர் புக்கர் அப்படின்னு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா, ஸோ முன்னில் 1645 1565 தலைக்கோட்டை போர் அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஜனவரி மாதம் 23ஆம் தேதி இது வரைக்கும் நீங்கள் கொண்டு போகலாம். அதுக்கப்புறம் இன்னும் யார் யாரெல்லாம் நீங்கள் பார்க்கணும். ஸோ வெங்கடா வரைக்கும் நீங்கள் போகணும். சரிங்களா? இதில் வீர நரசிம்மர் தோற்றுவித்த வம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாளுவ வம்சம். ஆப்ஷன் ஏ இதுக்கானது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சிறந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர்ன்ற நீங்கள் விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கணும் டீச்சர். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் தெரிஞ்சிருந்தால் தான் ஈஸியாக இருக்கும். அடுத்ததான் அமத்தியா.
அமத்யா என்பவர் சிவாஜியோட டேஷ்னு கேட்டிருக்காங்க. அமத்யா அப்படின்னா யார்? பிரதம மந்திரியா, உள்துறை செயலாளரா, அரசருக்கு உரிய மந்திரியா, நிதி மந்திரியான்னு கேட்டிருக்காங்க. அமத்யா என்றால் நிதி மந்திரி அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். ஸோ அமத்யாவுக்கு 1662 முதல் மஜும்தார் அப்படின்னு ஒரு பட்டம் தான் இருந்தது சிவாஜியோட பீரியடில். இவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட 1674 இவர் வந்து ரைகர் கோட்டையில் முடிசூட்டிக்கும் போது என்ன பண்ணுறாரு, இந்த அமத்யா என்ற பட்டப்பெயரை கொடுக்குறார். ஸோ அதுக்கு முன்ன மஜும்தார் இருப்பாங்க. ஸோ அப்படின்னு இருப்பாங்க. இவர் வந்து அந்த பேரை ஒழிச்சிட்டு என்ன பண்ணுறாரு, அமத்யா என்ற படத்தை கொண்டு வராரு 1764. இந்த முதல் அவருடைய இதில் வந்து பிரதம மந்திரினா பேஷ்வான்னு நமக்கு தெரியும், பேஷ்வா அப்படின்னு தெரியும். ஸோ எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் சச்சிவ்னா உள்துறை அமைச்சர் நமக்கு தெரியும், எல்லாமே தெரியும். சாரி நௌபத்துனா சேனாதிபதி, படை அதிகாரி நமக்கு எல்லாமே தெரியும், படிச்சிருப்போம். ஸோ இதில் முதல்ல வந்து ராமச்சந்திர பந்த், இந்த முதல் அமத்தியா யாருன்னு கூட கேள்வி கேட்கலாம். ராமச்சந்திர பந்த் அமத்தியா வந்து சிவாஜியால் நேரடியாக தேர்வு செய்யப்பட்ட 1674 முதல் அமர்த்தியா அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுக்கணும் டீச்சர். இந்த மாதிரி விரிவாக நீங்கள் படிக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா நேதாஜி கோல்கர்னா படை அதிகாரி அப்படின்னு நிறைய படிச்சுட்டே இருக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? நேதாஜி பால்கர் இது வந்து சாரி நோபத் அல்லது சேனாதிபதி அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இது கேட்டாங்கன்னா அமர்த்தியா யாருன்னா ராமச்சந்திர பந்த் அமர்த்தியா தான் முதல் அமைச்சர். 764 அப்பாயின்மெண்ட் ஆனாலும் உங்களுக்கு தெரியணும். சரிங்களா டீச்சர்? அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டிய கொஷின் பார்த்தீங்கன்னா 28, அலகாபாத்தில் ராணியின் 1858 நவம்பர் மாதம் 1ஆம் தேதி யார் பாஸ்னாங்கன்னா கானிங் பிரபு. இந்தியாவின் முதல் வைசிராய், இந்தியாவின் முதல் வைசிராய், இந்தியாவின் கடைசி கவர்னர் ஜெனரல் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியணும். ஸோ கானிங் பிரபு 850 நவம்பர் 1 வாசித்தார். ஓகேங்களா? வாசித்து மக்களுக்கு படித்து காட்டினான்னு உங்களுக்கு தெரியணும். இந்த கொஷினும் உங்களுக்கு இது மாதிரி கேட்பாங்க டீச்சர். இது வந்து பேசிக் கொஷின் தான், நமக்கு தெரியும். சரிங்களா? இப்போது யார் வந்து பிரதமர்? இங்கிலாந்தின் பிரதமர் பால்மஸ்டோன். இதை வாசிக்கும்போது பிரிட்டன் பிரதமர் யார் அப்படின்னு கேட்டால் பால்மஸ்டோன் பிரபு. இந்த மாதிரி நீங்கள் கூடுதலான தகவல்களை விவரமாக கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணி படிக்கணும். சரிங்களா? ரிப்பன் பிரபு 1880 to 84 டக்குன்னு தெரியணும் உங்களுக்கு. சரிங்களா? ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் படிக்கணும். ஸோ 1848 to 56 Dalhousie பிரபு உங்களுக்கு தெரியணும். வாரன் ஹேஸ்டிங்ஸ் 1872லேருந்து உங்களுக்கு கரெக்டாக ஒவ்வொரு விஷயமும் டக்கு டக்கு டக்குன்னு தெரிகிற அளவுக்கு மெமரி பண்ணியிருக்கணும், மனப்பாடம் பண்ணியிருக்கணும். அடுத்ததான் 29வது கொஸ்டின், எந்த சட்டம் இருவர் ஆட்சியை மாகாண அளவில் டயாட்சி, அதாவது இரட்டை ஆட்சியை ஒழித்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து எப்போ இருந்ததுன்னா 1919ஆம் ஆண்டு இருந்த சட்டம். இது ஒழித்தது. அதுக்கு அடுத்த ஒரு சட்டம் உங்களுக்கு தெரியணும். ஸோ இது வந்து 1935ஆம் ஆண்டு சட்டம் அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டதுன்னு மூலம் இதுதான் 1935ஆம் ஆண்டு. இதன்படி தான் ரிசர்வ் பேங்க்கு, நம்மளுடைய ரயில்வே எல்லாமே தோற்றுவிக்கப்பட்டது. ஸோ 35ஆம் ஆண்டு சட்டம் வந்து நான் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? Right teacher. அடுத்தது இந்த சட்டத்தின்படி தான் 1937ஆம் ஆண்டு இந்தியாவிலேருந்து பர்மா பிரிக்கப்பட்டது அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். ஸோ 30வது முஸ்லீம் லீக்கின் நிறுவன சந்திப்பு நிகழ்வு நடைபெற்ற ஆரம்பிப்பட்டுங்கிறாங்க. ஸோ முஸ்லீம் லீக்கின் நிகழ்வு இது வந்து நமக்கு வந்து 11ஆம் வகுப்பு பாடத்துலையும் இருக்குது, டேட்டு கொடுக்காம கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 30 1906 அப்படின்றது டேட்டோடவே கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் கரெக்டாக வந்து படிக்கணும். இடம் பார்த்தீங்கன்னா டாக்கா, பங்களாதேஷில் இருக்குது. இந்த பங்களாதேஷில் இருக்க டாக்காவில் உருவாக்கப்பட்டது. யார் உருவாக்க? சலீமுல்லா கான், ஆகா கான் சலீமுல்லா கான் அப்படின்னு நமக்கு தெரியணும். ஸோ இது வந்து எந்த முஸ்லீம் லீக்கின் நிறுவன சந்திப்பு நிகழ்பெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. டிசம்பர் 30, சி ஆன்சர் 1906 அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம கூடுதலான தகவலோட பக்கத்தில் பக்கத்தில் இணைச்சி படிக்கிறப்போ நல்ல நாலேஜ் இருக்கும். ஸோ இதுக்காக இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்டான வினாத்தாள்களையும் விஷயங்களையும் நீங்கள் படிக்கிறப்ப கூடுதலான தகவல் நல்லா தெரியும். ஸோ நம்ம கண்டிப்பாக ஜனவரி மாதத்துல வேலைக்கு போவது உறுதியாக்கப்படும் அப்படின்றத நினைவு வச்சுக்கோங்க. ஸோ உங்கள்கிட்ட ஒரு புக்கு இல்லைன்னா கூட வாங்கி படிங்க. வினாத்தாள்களை திருப்பி திருப்பி ரீட் அவுட் பண்ணுங்கள். தெரிஞ்ச விஷயங்களை விட்ருங்க, தெரியாத எது வந்தாலும் கொஞ்சம் மெமரி பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள்கிட்ட புத்தகம் எதுவுமே இல்லாமல் நீ சும்மா போய் பரிச்சயத்தை விட ஏதாவது இல்லாத புத்தகத்தை வாங்கி நீ படிச்சுட்டு போயிருந்தீங்கன்னா 100% அட்லீஸ்ட் ஒரு கோட்டாவில் கூட உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வெற்றி நமக்கு, வேலை நமக்கு. அடுத்த புத்தாண்டில் அரசு பணியில் சேருவோம் அந்த ஆசை இருக்குதுன்னா நீங்கள் தொடர்ந்து படிங்க, விடாமுயற்சியோடு படிங்க. வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள் டீச்சர்ஸ். தொடர்ந்து படிங்க, நீங்கள் வெற்றி பெற என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். பதட்டம் இல்லாமல் பாதுகாப்போடு சிறப்பாக படிங்க. வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.